அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே. அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர்மன மகிழ்மீற அருளாலே. அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. அந்தரியொடு உடனாடும் சங்கரனும் மகிழ்கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மண்டலமும் முனிவோரும் என் திசையில் உள பேரும் மஞ்சினனும் அயனாரும் எதிர்காண. மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவால உயர்தோளா. புண்டரிக விழியால அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவால உயர்தோளாம். பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகல் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகல் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தன்தரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தன் தமிழின் மிகுநேய முருகேசா. தண்டரள மணிமார்ப செம்பொனெழில் செறிரூப தன் தமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சந்தமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. மைந்து மயிலுடனாடி வரவேணும். மைந்து மயிலுடனாடி வரவேணும்.